இந்த கோடைக்கால பயிற்சி முகாம் ஐயா கோடிலிங்கம் ராசமுத்து கோல விழா அறக்கட்டளையின் சார்பாக நடத்துகிறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. முதல்ல நான் இங்கே வரும்பொழுது யாரையும் என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் நானும் உங்களில் ஒருத்தியாக, அதாவது குழந்தையோட குழந்தையாக தான் நானும் வந்து தெரிஞ்சுக்கணும், இந்த நேரத்தை வந்து பயனுள்ளதாக்கணும் அப்படின்னு நினச்சி தான் வந்தேன். முதல்ல டீச்சரோ பேரண்ட்டோ அலௌடு இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் முதல் செக்ஷன் மட்டும் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இங்கே நடந்த நிகழ்வு எல்லாமே எனக்கு மனதுக்கு பிடித்ததோடு மட்டுமல்லாமல் குழந்தைகளுடைய நேரத்தை பயனுள்ளதாகவும் பழைய கால பொருட்கள்லாம் காமிச்சாங்க. எல்லாருடைய வீடுகள்லையும் நிச்சயமாக அந்த பொருள் பார்த்துருக்க மாட்டாங்க, இருக்கவும் இருக்காது, அதனுடைய பெயரும் தெரியல. ஆனால் பழைய கால பொருட்கள், தொன்மையான பொருட்கள்லாம் நினைவூட்டியதற்கு நன்றி சார். அதோடு மட்டுமல்லாது திருக்குறளில் வந்து படத்தெல்லாம் போட்டு அந்த படத்தினுடைய உதவியால் திருக்குறளை கண்டுபிடிக்கிறது, அதனுடைய அதிகாரத்துடைய பெயர் என்ன அப்படிங்கிறத சொல் விளையாட்டு, அதாவது தமிழ் நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும், அதே நேரத்தில் உங்களுடைய மூளைக்கு வேலை கொடுக்கறதா முதல் இதை காமிச்சிருந்தாங்க நிகழ்ச்சியில். அதாவது முதல் செக்ஷனில் முதல் பகுதியாக காமிச்சிருந்தாங்க. அதுவும் ரொம்ப நிறைவாக இருந்தது எனக்கு. குழந்தைங்க இன்னும் நிறைய திருக்குறள் கற்றுக்கணும், திருக்குறளை கற்றுக்கிட்டது மட்டும் இல்லை, அது வாழ்க்கையில் பின்பற்றணும் அப்படிங்கிறது அது திருவள்ளுவரால் எழுதப்பட்ட நூல். திருவள்ளுவர் இன்னைக்கு நம்மளோட இல்லை, எவ்வளவோ ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஆனால் அவரால் எழுதப்பட்ட திருக்குறள் அது வந்து உலக பொது மறை அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா அது சாதி சமய பேதம் இல்லாத எக்காலத்திற்கும் எந்நாட்டவர்க்கும் பொதுவான ஒரு அறக்கருத்துக்களை வலியுறுத்தக்கூடிய நூல். ஆகையினால கட்டாயம் மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தருமே திருக்குறளை படிக்கணும். திருக்குறளை படிப்பது மட்டுமல்ல, அதை வாழ்க்கையில பின்பற்றணுங்கிறத இல்லாமல் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஆகையினால நம்ம அதை வாழ்க்கையில படித்து நல்லது எது கெட்டது எது அப்படிங்கிறத உணர்ந்து நம்ம வாழ்க்கையை நாம் நடத்தி மட்டும் போகிறதோடு இல்லை, நமக்கு பின்னால் வரக்கூடிய ஜென்ரேஷன் அவங்களுக்கும் நல்ல ஒரு முன் உதாரணமாக இருக்கணுங்கிறதுக்கு திருக்குறள் நம்ம படிக்கணுங்கிறத ஐயா சொன்னாங்க. அதுக்கு ரொம்ப நன்றி சார். அடுத்து செய்தித்தாள் படிப்போம் வாசிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி ரொம்ப பேர் வந்து செய்தித்தாள்லாம் படிக்கிறது இல்லை, எல்லாரும் செல்லுங்கையுமா இருக்கும். எல்லாமே செல்லு கையடக்கத்தில் செய்ய செய்தி எல்லாமே செல்லில் வருது. விஞ்ஞானம் எப்பொழுதுமே நல்ல கருத்துக்களை தான் சொல்லணும். ஆனால் அது ஆக்கமும் அதுதான், அழிவும் அதுதான். இந்த செல்லுனால நம்ம நிறைய தெரிஞ்சுக்கணுங்கிறத விட அதனால் சாதகமும் இருக்குது, பாதகமும் இருக்குது. ஆனால் செய்தித்தாளில் அப்படி இல்லை, எங்கேயோ ஒரு மூலையில் நடக்கிறத நாம் இருந்த இடத்துலே பார்க்குறோம். ஸோ அதனால் எல்லாரும் என்ன செய்றீங்க, செய்தித்தாள் படி தடு படித்து நான் எங்கெங்கேயோ நடக்கக்கூடிய நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கணும். அது மட்டுமல்ல, செய்தித்தாள் படிப்பதனால என்ன பயன் அப்படின்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய காம்படிட்டிவ் வேர்ல்டில் நிறைய எக்ஸாம்ஸ் எழுதுவீங்க. அதுக்கு இதற்கு முன்னால் வந்தக்கூடிய செய்திகள், அட் ப்ரெசன்ட் கரண்ட்டில் இருக்க நியூஸு எல்லாமே செய்தித்தாளில் இருக்கும். நீங்கள் படிக்கிறது மட்டும் இல்லை, குறிப்புகள் எடுத்துக்கணும். எப்பொழுதுமே செய்தித்தாள் மட்டுமல்ல, ஒரு லைப்ரரிக்கு போனாலும் சரி, அங்கே நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ அது சம்மந்தப்பட்ட குறிப்பு எடுத்துக்கணும். எடுத்து நீங்கள் ப ப பயனுள்ளதாக்கிக்கணும். அப்படியே நினைவில் எப்போதும் இருக்காது நமக்கு. ஆனால் இந்த மாதிரி ஒரு தேர்வு சமயத்தில், போட்டித் தேர்வுகள் நீங்கள் எழுதக்கூடிய சமயத்தில் அதெல்லாம் எடுத்து ரெஃபரன்ஸாக பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி செய்தித்தாள் வாசிப்போங்கிற அந்த வாசிப்பு பயிற்சியை கொடுத்த, அதாவது உங்களுக்கு ஒரு தூண்டுதல் சக்தியை கொடுத்த ஐயாவுக்கு நன்றி. அடுத்து மதியம்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க நிறைய பாட சம்பந்தமாகவும் சொன்னாங்க. அதாவது கணிதம், அறிவியல், நிறைய சயின்ஸு ஸ்ரீதேவி மேடம் வந்து அறிவியல் சம்மந்தப்பட்ட அந்த பெயர்களை சொல்லி சொன்னாங்க. அப்புறம் நமக்கு வந்து நல்ல ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடணும், அதை சாப்பிட்றதுனால என்ன நமக்கு பயன்பாடுகள், அவங்க ப்ரொஃபஷனே என்னன்னு கேட்டாக்கா மருந்தில்லா மருத்துவம். நம்ம மருந்தை வியாதி வந்த பிறகு மருந்தை சாப்பிட்டு குணமாக்காம வியாதி வருவதற்கு முன்னே ஹெல்த்தியான ஃபுட்டை எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறத சொன்னாங்க. அதுவுமே ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது மேடம். அடுத்தது இந்த அது நர்ஸு நான் வந்து நேற்றுக்கு வரலை, ஆனால் நேற்றுக்கு நடந்ததெல்லாம் சொன்னாங்க. நிறைய ஆங்கில அறிவு சம்மந்தப்பட்டதெல்லாம் சொன்னாங்க. அதனுடைய பேசிக் அந்த டென்ஸ் எல்லாம் சொல்லி சொன்னாங்கன்னாங்க. இன்னும் நீங்கள் நிறைய பயிற்சி எடுத்துக்கணுங்க அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் வளரக்கூடிய குழந்தைங்க, அதனால் நீங்கள் இப்போ இதெல்லாம் நினைவில் வச்சதோட இது சம்மந்தப்பட்டதெல்லாம் இந்த மாதிரி நூலனை வந்து படிங்க. அடுத்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வார்த்தை வார்த்தைகளை கண்டுபிடிக்க வார்த்தை விளையாட்டு அப்படின்னு சொன்னாங்க. நிறைய அந்த சொல்லுக்கு தமிழ் சொல் தெரியணும். ஸோ அந்த மாதிரி தமிழ் டு தமிழ் அகராதி இங்கே இருக்குது. அதனால் உங்களுக்கு நீங்கள் வார்த்தையெல்லாம் கண்டுபிடிக்கிறதோட மட்டுமில்லை, அது வார்த்தைக்கு பொருள் தெரியணும். அதனால பொருள் தெரியலைன்னு சொன்னால் இந்த மாதிரி வாரம் ஒரு முறை இந்த நூலகத்துக்கு வாங்க. வந்து நீங்கள் படிக்கிறதோட மட்டும் இல்லை, குறிப்பு எடுத்துகிட்டு போகணும். இப்போ கார்டன் வந்து அழைச்சிட்டு போனாங்க, நர்சரிக்கு அழைச்சிட்டு போனாங்க. இதனால் என்னென்னா சுற்றுப்புற தூய்மை ரொம்ப முக்கியங்கிறதையும் சொன்னாங்க. நம்ம சுற்றுச்சூழலை பாதுகாப்போங்கிறதையும் சொன்னாங்க. வீட்டுக்கு இருந்து என்ன செய்யணும்னா ஆளுக்கு ஒரு மரம் வளர்க்கணும். வீட்டில் சின்ன சின்ன செடிகள் வச்சுருப்பாங்க. நீங்கள் சின்ன குழந்தைங்க, நாம் எப்படி வயிற்றுக்கு சாப்பாடு சாப்பிட்றோமோ அது மாதிரி செடி கொடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றணும். இப்போ இவ்வளோ வெயில் அடிக்குதுன்னு சொல்கிறோம், மழை பெஞ்சா தேவலான்னு சொல்கிறோம். அந்த மழைக்கு அடிப்படை காரணம் மரம். அதனால் அந்த மரம் வளர்க்குறது ரொம்ப முக்கியமானது. ரெண்டாவது, நாம் சுவாசிக்கக்கூடிய காற்று தூய்மையான ஆக்சிஜன். அந்த காற்றை நம்ம சுவாசிக்கணும்னு சொன்னால் அது மரம் தான் நமக்கு கொடுக்குது. ஆகையினால எல்லாரும் கட்டாயம் என்ன செய்யணும், வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம். அடுத்து எங்கள் லைப்ரரிக்கு வந்திருக்கோம். ஏராளமான எண்ணற்ற பழமையான நூல்கள் இருக்குது. நீங்கள்லாம் பிறந்தே இருக்க மாட்டீங்க, ஆனால் அதுக்கு முன்னால் உள்ள நூல்கள்லாம் இருக்குது. அதனால் இதெல்லாம் ஒரு அரிய பொக்கிஷம். இந்த நூலகத்தை நீங்கள் வந்து பார்த்ததே ஒரு கோவிலுக்கு வந்து ஒரு திருப்தியாக தெய்வத்தை பார்த்தா அந்த தெய்வ கடாட்சம் எப்படி இருக்கோ அப்படித்தான் நான் உணர்றேன்.
எனக்கு இந்த மாதிரி ஒரு இளமையான பருவத்தில் இப்படி ஒரு கேம்பெல்லாம் நான் போகலை. ஆனால் அந்த ஒரு வாய்ப்பை கொடுத்த என்னுடைய பள்ளி தலைமை ஆசிரியருக்கும் இந்த முகாம் நடத்தியவங்களுக்கு தான் நான் கோடான கோடி நன்றி சொல்றேன். ஏன்னா இந்த வயசுல நான் இந்த மாதிரி ஒரு முகாமுக்கு வந்து நிறைய செய்திகளை தெரிஞ்சுக்கிறேன், இன்னும் நிறைய பேர் குழந்தைங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கும் பொழுது எனக்கு இது ஒரு நல்ல சான்ஸ். ஸோ அதனால அவர் சொல்கிற மாதிரி நிறைய வேலைகள் இருக்கும். வேலையெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் நம்ம அந்த நேரத்தை வந்து பயனுள்ளதாக்கிக்கணும். ஸோ அதனால உங்களுக்கு இது மாதிரி வாய்ப்பு கொடுத்ததுக்கு நீங்கள் வாரம் ஒரு முறை உங்கள் பேரண்ட்ஸோட வாங்க. அதாவது அவங்க சொல்கிற மாதிரி டிவி பார்க்க வேண்டாம், ஒரு பார்க்குக்கு போக வேண்டாம், சினிமாவுக்கு போக வேண்டாம், அதுக்கெல்லாம் பைசா செலவாகும். நீங்கள் எல்லாம் பைசாலாம் இல்லை, கட்டணம் இல்லாதது தான். வந்து நீங்கள் அமைதியாக படிச்சுட்டு குறிப்பு எடுத்து போடணும். குப்பையெல்லாம் போடாமல் சைலண்ட்டாக நீங்கள் அதை மட்டும் சைலன்ஸ் மெயின்டைன் பண்ணிவிட்டு எழுதிட்டு போகலாம். அதுக்கு அந்த சரண்யாக்கா செய்வாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஓகே, அதனால் நீங்கள் இப்போ இவ்வளோ மூணு நாள் வந்து இருந்ததுக்கு நிச்சயமாக உங்களுடைய எதிர்காலம் வந்து ஒளிமயமான எதிர்காலமாக இருக்கும். தொடர்ந்து இந்த வாழ்க்கையில் நீங்கள் பின்பற்றுவீங்க. உங்களுக்கு அதாவது இப்போ வந்திருக்கிறது கொஞ்சம் பிள்ளைங்க, உங்கள் வகுப்பில் படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு நீங்கள் என்னெல்லாம் கற்றுக்கிட்டீங்கன்னு பள்ளி திறந்த உடனே சொல்லுவீங்கிற நம்பிக்கையில் இருக்கேன். உங்கள் பேரண்ட்ஸ்லாம் போய் சொல்லுங்கள், நாங்கள் என்னென்னலாம் போய் கற்றுக்கிட்டோம், எங்களுக்கு எவ்வளவோ உறவு, இங்கே எல்லாரும் வந்தவங்கெல்லாம் உறவுக்காரங்க, நாங்கள் லீவுக்கு ஊருக்கு போகலையேன்னு வருத்தப்படலை, எங்களுக்கு நிறைய இங்கே உறவுக்காரங்க இருந்தாங்க, அக்கா இருந்தாங்க, பாட்டி இருந்தாங்க, தாத்தா இருந்தாங்க, மாமா இருந்தாங்க, அது மாதிரி உறவுக்காரங்க ஒரு புதிதான உறவு எங்களுக்கு கிடைச்சது. இந்த மனிதாபிமானத்தை நாங்கள் இங்கே தெரிஞ்சுக்கிட்டோம். இங்கே வந்து காசு பணம்லாம் பெருசு இல்லை, மனுஷங்களுக்கு அறிவு வேணும், ஒரு எல்லையற்ற மகிழ்ச்சி வேணும், ஒரு பயனுள்ள நேரத்தில் வந்து நல்ல செய்திகளை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி நல்லா இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்கன்னு உங்கள் பேரண்ட்ஸில் போய் சொல்லுங்கள். ஏன்னா இவங்க வந்து சைலண்டாக வெளியில் தெரியாத அளவுக்கு செய்கிறாங்க. அவருடைய தந்தையாருக்கு செய்யணும்னு நினச்சதை அவங்க எடுத்து செய்கிறாங்க. அப்போ அவங்க செய்யணுங்கிற மாதிரி நாம நம்ம தாய் தந்தையருக்கு சொல்லணும், அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு எடுத்து சொல்லணும். இனி அடுத்த வருஷமும் நடத்தும் பொழுது கட்டாயம் நம்ம வரணும், சந்தோஷமாக வரணும், நம்மளால முடிஞ்ச கான்ட்ரிபியூஷனும் கொடுக்கணும். அதுதான் அங்கே மெயின். இப்போ அவங்க வந்து செய்கிறாங்க, ஒரு குறுகிய அளவில் செய்கிறாங்க. இன்னும் நிறைய பேர் வந்தாங்கன்னு சொன்னால் நம்ம வந்து எப்போதுமே என்னென்னா உதவும் கரம் தான் நம்ம, இல்லையா? அதனால எச்சம் எத்தனையோ தடவை சொல்லியிருக்காங்க, நம்மளால முடிஞ்ச உதவிகள் செய்யணும், புரியுதா? அதனால பயனுள்ளதாக ஆக்கிக்கோங்க. இதை வந்து இந்த மூணு நாள் கேம்போட முடிச்சிடாதீங்க. எழுதினதெல்லாம் பாருங்க. நீங்களே வீட்டில் புக்ஸ் வச்சுருப்பீங்க, எடுத்து படிங்க, புரியுதா? திருக்குறள் புக் வச்சுருந்தா படிங்க. நான் ரீஓப்பன் ஆனோடனே கேட்பேன், மேக்ஸிமம் எத்தனை அதிகாரம் நீங்கள் படிச்சிருக்கீங்கன்னு கேட்பேன், ஓகேவா? இது வந்து ஒரு அன்பு கட்டளை தான். நான் டீச்சராக சொல்லலை, சார் சொன்ன மாதிரி உங்கள் பாட்டியாகவே என்னை நினச்சிக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, புரியுதா? நான் கிளாஸில் உங்களுக்கு அம்மானு சொல்லியிருப்பேன். இந்த முகாமை பொறுத்த வரைக்கும் நான் பாட்டி ஆகிட்டேன், ஓகேவா? அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வருங்கால பாட்டி தான், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. எனக்கும் பையன் இருக்கான். ஸோ அதனால என்னுடைய அன்பு கட்டளையாக சொல்கிறேன், திருக்குறள் படிச்சுக்க. இங்கே நேரம் கிடைக்கும் போது மற்ற புக்ஸ் எல்லாம் பாரு. எல்லாரையும் வீட்டில் படிக்கணுங்கிறது சொல்லுங்கள். உங்களோட நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண சொல்லுங்கள். அம்மா வேலையாக இருப்பாங்க, அப்பா வேலையாக இருப்பாங்க, எல்லாம் ஓகே.
அம்மா என்கிட்ட கொஞ்சம் மனம் விட்டு பேசுவா, நானும் பேசுகிறேன்னு சொல்லி வீட்டுக்கு போனோடனே அம்மா சாப்பிட்டியா, அப்பா இன்னைக்கு வேலைக்கு போனீங்களே பீஸ்ஃபுல்லாக இருந்தீங்களா, கொஞ்சம் நேரம் பேசுங்க. நீங்கள் பெ பெண் குழந்தைங்க உங்களுடைய பேரண்ட்ஸோடு இருக்கிற நேரம் காலங்கள் கொஞ்ச நேரம் தான். திருமணம் ஆகி போயிட்டா நம்ம பர்மிஷன் கேட்டுட்டு வரணும். ஆனால் தாய் தந்தையரோட நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, அவங்களுக்கு உறுதுணையாக இருங்க, மனம் விட்டு பேசுங்க, அவங்க கஷ்ட நஷ்டத்தை பகிர்ந்துக்கங்க. உங்களை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க, உங்கள் சுய காலில் நிற்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால அவங்களுடைய உழைப்புக்கு மதிப்பு கொடுத்து என்ன செய்யணும், நல்லா படித்து நல்லா மார்க் வாங்கி நல்லா குழந்தைங்கன்னு பேர் எடுக்கணும். ஓகேவா? செய்வீங்களா?
இன்னும் சவுண்டாக வரணும்.
செய்வீங்களா? சவுண்டே வரலீங்க.
ஆ, அந்த ஸ்பிரிட் இருக்கணும்.
ஆ, அவ்வளோதான். செய்வோம் பாட்டின்னு சொல்லுங்க. அதைத்தான் நான் எதிர்பார்க்குறேன். நான் மிஸ்ஸாக சொல்லலைன்ட்டேன், டீச்சராக உங்கள்கிட்ட பேசலை. ஓகேவா? அடுத்த முகாமில் வரும்பொழுது எல்லாரும் சந்தோஷமா வரணும். எப்படி வேடந்தாங்கல்ல பறவை வருது, முதுமலை காட்டுக்கு யானை எப்படி போகுது, அந்த மாதிரி நம்மளும் சந்தோஷமா இங்கே வரணும். ஓகேவா? ஆ, சத்தமாக சொல்லுங்க பாப்போம். சரி, ஓகே, thank you.